பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வாச்சாத்தி பற்றி காம்ரேட் டாக்கீஸ் யூடியூப் தளத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒரு விரிவான டாக்குமெண்ட், நாற்பது நிமிட டாக்குமெண்ட் ஒன்றை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான ஆவணம். இந்த ஆவணத்தில் அதனுடைய தொண்ணூறு சதவீத விஷயங்கள் போட்டுடைக்கப்பட்டு விட்டன. இதில் செங்கோட்டையனுடைய, அன்றைய வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையனுடைய பங்கு, ஜெயலலிதா அந்த விஷயத்தை எப்படி அணுகினார், அன்றைய காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த விவகாரத்தை எந்த எத்தனை வருடங்கள் போராடி அதில் நீதியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பார்ட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எடுத்து விரிவாக உடைச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் நமக்கு என்ன ஆச்சரியம்னா, இது தமிழ்நாட்டுடைய கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால வரலாற்றில் ஒரு அரச பயங்கரவாதம் என்ன காரணத்துக்காக திடீர்னு ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு போராட்டம் போராட்டம் கைமீறி போய் போலீஸுக்கும் மக்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு, அந்த போலீஸ் வந்து போலீஸுக்குன்னே ஒரு தனிப்பட்ட குணம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல போய் இப்ப நீங்க பராசக்தி படத்துல காட்டினது மிலிட்ரி இறக்கி விட்டு மிலிட்ரிக்கும் பொதுமக்களுக்குமான ஒரு மோதல். இந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே இந்த கொடியங்குளம் ஊருக்குள்ள இறங்கி இது மாதிரியான வேலைகளை செய்தது அப்படிங்கிறது, இது வேறு ஒரு பிரச்சனையை பாதுகாப்பதற்காக போய் போன இடத்துல வெறி பிடிச்ச இந்த மாதிரியான அடக்க போய் இது மாதிரி மோதல் ஏற்படுவதுங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம்.
கலவரத்தை அடக்க போய்
ஆனா வாச்சாத்தி என்பது போலீஸும் வனத்துறை அலுவலர்களும் திட்டமிட்டு ஒரு மலை கிராமத்துக்குள் புகுந்து அதை சூறையாடினார்கள் என்றால் அங்க முதல்ல அவங்க ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. என்ன காரணத்துக்காக இந்த பிரச்சனை தொடங்கியது அப்படிங்கிற பாயிண்ட் மட்டும் இந்த டாக்குமெண்ட்ல மிஸ்ஸிங், மற்றதெல்லாமே சொல்லிட்டாங்க. அது தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மலை அடிவார கிராமம். இந்த மலை மேல ஏறி சந்தன மரத்தை இவங்க கடத்திட்டு வர்றாங்கன்னு வழக்கு போட்டுதான் அந்த அவர்கள் மீது தாக்குதல், வன்கொடுமை, வன்புணர்வு அத்தனையும் நடந்தது.
இந்த தாக்குதல் எல்லாமே நடவடிக்கை, வன்கொடுமை,
ஆனா முதல்ல அவர்களை எதற்காக அந்த கேஸ்ல இவங்க என்ன சட்டத்தை பாதுகாப்பதற்கும் சந்தன மரங்களை காப்பாற்றுவதற்குமா அன்றைக்கு செங்கோட்டையன் தலைமையில் இருந்த இந்த துறை வந்து முடிவெடுச்சு? அது கிடையாது. அந்த செங்கோட்டையன் அவருக்காகவோ ஒரு வேறு யாருக்காகவோ மேலிருந்து இந்த மலை கிராம மக்களை அனுப்பி தலை சுமையாக இறக்குவதற்கு அவர்களை பணித்திருக்கிறார்.
ம்
அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை கிராம மக்கள் எல்லாம் இப்படி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்
அது ஒரு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ், அன்றைய ஆர் எஸ் எஸ் பிரமுகர், பெரிய லெகசி உடைய பெரிய பணக்காரர் ஒருத்தர், சாராய வியாபாரி ஒருத்தர், அவருக்காக ஒரு ஏழு ரூபாய் கூலிக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட பத்து மடங்கு அதிக கூலியை நான் தர்றேன், நீங்க போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல போக அதை செய்ய மறுத்த அவர்கள் மறுத்ததற்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லைங்கிற புள்ளியிலிருந்து நாங்க சொன்னா செய்ய மாட்டேயா அப்படின்னு ஒரு பழங்குடி மக்கள், மலை பழங்குடிகள், மலையாளிகள்னு, மலையாளினா கேரளைட்ஸ் இல்ல, மலைகளில் வசிக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள் அவர்கள்.
ம் ம்
அந்த பழங்குடி மக்கள் எப்பயோ தொண்டை நாட்டிலிருந்து போய் அந்த மலைப்பகுதிகளில் செட்டிலான ஒரு பழங்குடி மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அவர்கள் வந்து பழங்குடி ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ல தான் இருக்காங்க. இந்த மக்களை அவர்கள் கிராமத்துக்குள்ளேயே புகுந்து செய்த கொடுமைகள், வன்புணர்வு, ஆலமரத்துக்களை இழுத்துட்டு வந்து மொத்த பெண்களையும் மானபங்கப்படுத்தியது, வன்புணர்வு செய்தது, அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த குடியிருப்புகள், நீராதாரங்கள் எல்லாத்தையும் இன்ஜின் ஆயில் கொண்டு வந்த ஆயில் முதற்கொண்டு வண்டியுடைய வாகன ஆயில்களை கொண்டு இதுல கொண்டு போய் கிணத்துல ஊத்தி
குடிதண்ணி கிணத்துல
கறியை, ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாம் அந்த குடிநீர் கிணற்றில் போட்டு அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போவது, வீடுகளை எல்லாம் மொத்தமா சூறையாடி மீண்டும் வந்தால் சாப்பிட்றதுக்கு தட்டு கூட இல்லாத நிலைமைக்கு அந்த கிராமத்தை சூறையாடினார்கள்ங்கிறதெல்லாம் விரிவா பண்ணியிருக்காங்க.
இந்த வாச்சாத்தி கிராமத்தில் பா பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் பேசுகிறோம். எங்கள் கிராமத்தில் வந்து அன்னைக்கு ஃபாரஸ்ட் போலீஸ் வந்து நீங்கள் சந்தனக்கட்டை திருடுறீங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க, வயசான ஆயாங்க, மனசாட்சியே இல்லாமல் அவ்வளோ ஒரு அடி அடித்து சித்திரவதைப்படுத்தி எங்களை ஏரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க ஏரியில் சந்தனக்கட்டை இருக்குது. பதினெட்டு பெண்களையும் குறிப்பாக லாரியில் அடித்து பிடிச்சி இழுத்துட்டு போய் அந்த ஏரிக்குள்ளே தான் எங்களை இவ்வளோ சித்திரவதை, பாலியல் வன்கொடுமை செஞ்சு நாங்கள் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம்.
என்னுடைய தொடக்க புள்ளிங்கிறது சந்தன மர கடத்தலுக்கு அந்த மக்களை பயன்படுத்த பார்த்த ஒரு ஆசாமி.
ம் அவரை பெயில் அவுட் பண்ணிட்டாங்க.
இந்த ஆசாமியும் இது வந்து சம்பவம் நடந்துருச்சு, ஒரு நாள்ல நடந்துருச்சு. அதற்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி அங்கு போகிறது, கம்யூனிஸ்ட் கட்சி அங்கு பல வருடங்கள் வேலை செய்கிறது, உண்மையை வெளிக்கொண்டு வருது. இதெல்லாம் நடக்கிறப்போ வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு தெரியலங்கிறது கூட ஒரு தூங்கு மூஞ்சி ஜெயலலிதாவான ஆசாமிக்கு இப்படி நடந்திருக்கும்னு நம்மளால நம்ப முடியும். ஆனால் இந்த பிரச்சனை வெளியே தெரிந்து இத்தனைக்கும் அந்த ஆட்சி காலத்துல திமுகவுக்கு இரண்டே இரண்டு சட்டமன்ற உறுப்பினர், பரிதி இளம்வழுதி மட்டும்தான் சபைக்குள்ள இருக்காரு. கலைஞர் கூட அப்ப சட்டசபைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, ரிசைன் பண்ணிட்டார்.
ரிசைன் பண்ணிட்டார். ம்
அப்ப பரிதி இளம்வழுதி தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக சட்டமன்றத்துல பேசியிருக்கார்.
செல்வராஜ் இருந்தார், கலைஞர் ரிசைன் பண்ணார். செல்வராஜ் துறைமுகத்தில் நின்று ஜெயிச்சார். அப்புறம் அவரும் இறந்து போயிட்டார். அதுவும் போச்சு. ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் பரிதி மட்டும்தான் ஒட்டுமொத்த சட்டசபையவே கலக்கிட்டு இருந்தார்.
பரிதி தான், அவர் மட்டும்தான் அதை வந்து சட்டசபையில இதை பற்றி பேசுறாரு, பதிவு செய்கிறார்.
பேசுறாரு. அரச பயங்கரவாதம்னு வார்த்தை ரொம்ப டேர்ம் வந்து அது வந்து எப்படி சட்டசபையில பதிவு பண்ணாங்கன்னு தெரியல. சட்டசபை குறிப்புகளை நீங்க அது வந்து இருக்கு,
அவர் அமைச்சர் செங்கோட்டையன் பெயரை சொல்லி பல விதங்கள்ல பேசி அதெல்லாம் வந்து அவை குறிப்பிலிருந்து அன்றைக்கு நீக்கி விட்டார்.
நீக்கப்பட்டது.
இது ஒண்ணு மட்டும்தான் இப்ப மிச்சம் இருக்கு.
ம்
இது சட்ட ரீதியாக நடக்கக்கூடிய எதிர்வினை. கம்யூனிஸ்ட் கட்சி அங்கு நடத்தக்கூடிய போராட்டங்கள், அதற்கு பிறகு அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போகுது. சிபிஐக்கு போய் கிட்டத்தட்ட இந்த பெண்கள், வன்புணர்வு செய்யப்பட்ட பெண்களை அடையாள அணிவிப்பு பெரேடு நடத்துறாங்க. அதில் அதிமுக ஆட்சியிலேயே நடக்குது. அதுல ஆட்கள் வந்து அன்றைக்கு மீசை வச்சிருந்தவன் மீசையை சிரைச்சிட்டு போறது, முடி வச்சிருந்தவன் மண்டையை மலிச்சுட்டு போறது, அப்புறம் வரிசையில நிக்காம அட்டுழியம் பண்றது, அந்த பெரேடு நடக்கிற இடத்துலயே கலவரம் பண்ணி அந்த மக்களை, அந்த பெண்களை பயமுறுத்துறது, என்னென்ன வேலைகள் செய்கிறாங்கன்னு எல்லாத்தையும் அன்றைக்கு இந்த மலைவாழ் மக்கள் அமைப்பு சிபிஎம் உடைய அதற்கான விங் இருந்துச்சுல, அதனுடைய தலைவராக இருந்த சண்முகம் அவரே வந்து இதையெல்லாம் விளக்குகிறார்.
பயமுறுத்து சண்முகம் இப்போ இப்போ தலைவர்
நம்ம பிள்ளைங்க பதினெட்டு பேரும் போய் அடையாள அணிவிப்பு காட்டினோம். மாஜிஸ்ட்ரேட் வந்துட்டார், நாங்கள்லாம் போய் நிற்கிறோம். டிஎஸ்பி ஜே சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க, எல்லோரும் இருக்கிறோம். அவனை ஒழுங்காக லைன்லேயே நிற்க மாட்டேன்றான். மாஜிஸ்ட்ரேட் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. மாஜிஸ்ட்ரேட் சொல்கிறதுக்கு என்ன பெரியவனா, அதெல்லாம் அவர் ரிப்போர்ட்டில் எழுதியிருக்காரு.
சாயந்தரம் வரைக்கும் வரிசையிலேயே விரால் நிற்க வைக்க முடியல. பல பேர் தண்ணி போட்டிருக்காங்க. அதையும் சொல்கிறாரு எங்கள்கிட்ட, இந்த மூணு வருட்ட மத்தியில் நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் என் கண்ணு முன்னாலேயே திரும்ப ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா நான் வந்து உயிரோடையே இருக்க மாட்டேன், நீங்கள் தயவுசெய்து பிள்ளைங்களை பத்திரமா கூப்பிட்டு போயிடுங்க, நான் ஹைகோர்ட்டுக்கு எழுதிடுறேன், கோர்ட் முடிவு பண்ணிட்டோம், ஹைகோர்ட் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட பிள்ளைங்களை ஒப்படைச்சிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி அந்த அடையாள அணிவகுப்பு என்பது அப்படி இதாகி போச்சு.
ஃபஸ்ட் டைம் நடக்கும்போது அடையாள அணிவகுப்பில் எங்களை நாக்கை கடிக்கிறதுமா மிரட்டுறதுமா இப்படி தலையை அசைக்கிறதெல்லாம் மிரட்டினாங்க. அப்போ வந்து சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இவங்கெல்லாம் வந்து கட்சிக்காரர் சொல்லி கொடுத்து தான் அங்கே சாட்சி சொல்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னு நீதிபதிக்கு முன்னாடியே சொல்லி பாதி நாள் அந்த இது வந்து அணிவகுப்பு என்பது நின்று போச்சு.
அதுக்கப்புறம் திரும்ப கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து ரொம்ப சிவியரான ஆர்டர் டிஜிபிக்கும் பிரின்சிபல் சீஃப் கன்சர்வேட்டருக்கும் ஆர்டர் பண்ணுறாங்க. உங்கள் ஆட்கள் இதில் வந்து முழுமையாக ஒத்துழைக்கிறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஐஜி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினரை போட்டு பாதுகாப்புக்கு.
அரூர் எம்எல்ஏ டில்லி பாபுவும் அதை வந்து விளக்குகிறார். எல்லாத்தையும் விரிவா எடுத்து வச்சுட்டாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் கூட எத்தனையோ பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் திமுகவாக திமுக ஆட்சி காலத்தில் நடந்தால் நேரடியாக திமுக தலைவரை அதை சம்பந்தப்படுத்தி போஸ்டர் ஒட்டுகிற, சினிமாக்களில் ரெஃபரன்ஸ் வைக்கக்கூடிய இந்த சமூகம் வந்து வாச்சாத்தியில் சம்பவத்தை நடத்தியதற்கு பின்னணியில் இருந்தது சந்தனமர கடத்தல் தொடர்பான வனத்துறை அமைச்சர் அந்த செங்கோட்டையன். அந்த செங்கோட்டையன் இன்றைக்கு வரைக்கும் அவர் கட்சி மாறுற வரைக்கும் கூட ஒண்ணு இந்த இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இவருக்கு தெரியுமா
இல்லை, ஜெயலலிதா பெயில் பெயில் அவுட் பண்ண கூட பரவாயில்ல, துறை அமைச்சரையே பெயில் அவுட் பண்றது இருக்குல்ல.
ஆஹ் பெயில் அவுட் பண்றது.
ஆட்சியில் இருந்தது அதிமுக அரசாங்கம். அப்போதைய வனத்துறை அமைச்சர் செங்கோட்டையனும் அவரோட ஆதரவாளர்களும் இந்த சம்பவத்தை மூடி மறைக்க பல முயற்சிகள் செய்தாங்க.
எங்களை கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் நடந்தது ஆரம்பத்தில். ஏன்னா அதிமுக ஆட்சி தானே தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. அப்போ அவர் வந்து ஒரு நாள் என்ன உங்களோட பெரிய தொல்லையாக இருக்குது எங்களை, இந்த அண்ணாமலை சண்முகத்தோட பெரிய தொல்லையாக இருக்கே, அவனை ஏதாவது ரோட்டில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி முடிங்கப்பா அப்படின்னு சொல்லி அவனை முடிச்சுட்டா அப்புறம் மற்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற முறையில் அவர் ஃபோனில் அப்போல்லாம் ட்ரங்க் புக் பண்ணி தானே பேச முடியும்.
இந்த விவகாரத்தில் இதுவரைக்கும் செங்கோட்டையனோ ஜெயலலிதாவோ இதற்கு பொறுப்பேற்றிருக்கிறார்களா? சம்பவத்தை நடத்தியது செங்கோட்டையன்.
ம்
அதிலிருந்து தன்னையும் தனக்காக அந்த வேலைகளை செய்தவர்களையும் காப்பாற்ற வேண்டிய தேவை செங்கோட்டையன் இருக்கு. ஆனா இந்த செங்கோட்டையனை காப்பாற்ற வேண்டிய தேவை ஜெயலலிதாவுக்கு எங்கிருந்து வருது?
ம்
இவ்வளவு பெரிய பிரச்சனையானதுக்கு பிறகும் கடைசி வரைக்கும் ஆட்சி கட்டிலிருந்து இறங்கும் வரைக்கும் அந்த போலீஸையும் இந்த அக்கிரமத்தில் ஈடுபட்ட வனத்துறை அலுவலர்களையும்,
இத்தனைக்கும் இத்தனைக்கும் செங்கோட்டையன் வந்து ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ அமைச்சராக இருக்கும்போது அவருடைய மனைவி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பதவியை பிடிங்கிட்டு விட்டாங்க.
ஆமா
சாதாரண குடும்ப பிரச்சனைக்கு பதவியை பிடிங்கிட்டு
யாரையோ வச்சிருக்கான்னு எதையோ போய் சொல்ல போக
ஆ போய் சொன்னதுக்கே பதவியை பிடிங்கிட்டு அவர் ரோட்டில் விட்டாங்க. அப்புறம் அது நம்ம செத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பதவி கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இவ்வளோ பெரிய வன்கொடுமையை நிகழ்த்திய கா காலகட்டத்தில் அவங்கள காப்பாற்ற தான் செஞ்சாங்க.
இன்றைக்கு வரைக்கும் கூட செங்கோட்டையனே இதுல இன்னைக்கும் இருக்காரு, இன்னைக்கும் கட்சி மாறிட்டு கதை பேசிட்டு சுத்திட்டு இருக்காரு.
ம்
ஒன்னும் தெரியாத பப்பா மாதிரி அவர் முகத்தை வைத்துக்கொண்டு இத்தனை இத்தனை அட்டூழியங்களை பண்ணிட்டு அவர் வந்து ஜாலியா சுத்துறாருன்னா அவருக்கு ஃப்ரீ ஹேண்டு கிடைக்குதுன்னா அது அதிமுகவுக்கு கொடு கிடைக்கக்கூடிய சொகுசுன்னு தானே பார்க்கணும்.
ம் ம் ஆமாம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அந்த ஊர் பக்கத்துல போய் அந்த கிராமத்திலேயே அதற்கு சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லயே இன்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் ரெட்டலைக்கு வாக்கு விழுகிறது விழுந்துட்டு தான் இருக்கு.
ம்
அப்போ எதனால அங்க வாக்கு விழுது? சம்மந்தப்பட்ட இதுல எல்லாம் உழைத்த ஒரு கம்யூனிஸ்ட் தோழரே அன்அபிஷியலா சொல்றாரு, இப்ப போய் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேளுங்களேன், நாலு பேராவது ரெட்டலை ஓட்டு போடுவாங்க.
ம்.
எதனால சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு இதெல்லாம் இழைக்கப்பட்டதே அதிமுகவால் தான். அதிமுகவுடைய அமைச்சர் இதை செய்தார், அதிமுகவுடைய அமைச்சர் செய்ததால் அதிமுகவுடைய தலைவி இதிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றாமல் சாகடிச்சா அப்படிங்கிற உண்மையை யாராவது சொல்லணும்ல.
ஒரு லாரி அதான் ஒரு லாரி டயர் எறும்பு மேல ஏறிட்டு போயிடுச்சுன்னா எறும்புக்கு என்னன்னு புரியும்.
லாரின்னு தெரியுமா?
அது இப்படி ஒரு உலகம் இருக்கு, இப்படி மனிதர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ தொடர்ச்சியாக இவர்களை காப்பாற்றுவதால் என்ன நடக்குதுன்னா, அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கே கூட இது ஏதோ நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் மட்டும் இதை செஞ்சுட்டாங்க, அதல்ல அவங்களுக்கு என்ன வேத்தா வடியுது, அவர்களை ஏவி விட்டது யார்?
ம். ம்.
வந்து செஞ்சானுங்க, ரேப் பண்ணானுங்க, எல்லா கொடுமைகளும் பண்ணானுங்க. இதற்கான அனுமதியை இப்ப எல்லா மலை கிராமங்கள்லயும் புகுந்து போலீஸும் வனத்துறை அலுவலர்களும் ரேப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
இல்ல, தனிப்பட்ட தனிப்பட்ட காரணத்துக்காக அது மாதிரி பழிவாங்கல் நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிச்ச வீரப்பனுக்கு கூட தான் வந்து யாரால் பழிவாங்கப்படுறோம், அதாவது தனக்கு எதிரி யாருன்னு ஒரு புரிதல் இருந்தது.
சூறையாடிக்கிட்டு இருக்காங்களா? ஆமா,
அதெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வெளிப்படுத்தி தான் போனாப்புல.
அதுக்கு கொடுத்த நான்கைந்து கேசட் வீடியோக்குள்ள கூட ஜெயலலிதாவை என்ன கிளி கிழிக்கணுமோ கிழிச்சு விட்டு தான் அந்த ஆள் பணம்.
ம். <laughs> ஆமா.
ஆனால் இவர்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் வாக்களிக்கிறார்கள், இரட்டலைங்கிற சின்னத்துக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்கு அந்த பகுதிகளில் இருக்குன்னா, அப்ப இது போய் சேருவதே கிடையாது.
ம். ம்.
இத்தனை வருடங்கள் காப்பாற்றி செத்த பிறகும் ஜெயலலிதாவுக்கு இதனுடைய பழிபாவங்கள் இல்லாமல் அதை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதான ஒரு பொருள்.
ம்.
இன்னைக்கும் செங்கோட்டையன் வந்து ஒரு சினிமா நடிகருடைய கட்சியில போய் சேர்ந்துட்டு அம்மா ஆட்சியை கொண்டு வரேன் அப்படின்னு பேச முடியும், ஜோப்புல வச்சுட்டு சுத்த முடியுதுன்னா அது இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சொகுசு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு அலையிறாரு பாக்கெட்ல. சொகுசு.
நேற்றைக்கு என்னன்னா, edappadi palanisamy இந்த தேர்தலுக்கு பிறகு உடை இல்லாமல் ரோட்டில் சுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி பேச ஆரம்பிச்சார்.
இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அன்றைய தினம் சட்டை தான் கிழிச்சிட்டு போனீங்க. சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு சாலையிலே ஆடை இல்லாம போனாலும் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடும்.
இது மாதிரி இறங்கி பேசினா திருப்பி திமுக தரப்பிலிருந்து தூக்கி போட்டு மிதிப்பதற்கு ஆயிரம் மொள்ளைகள் எடப்பாடி பழனிசாமியின் முதுகில் ஊர்ந்த முதுகில் இருக்கின்றது அவருக்கு தெரிஞ்சாலும்,
முந்தா நாள் தான் ஒருத்தர் வந்து கன்விக்ட் ஆகியிருக்காரு. கவர்னராக இருந்தா என்ன, யாரா இருந்தா என்னன்னு பேசி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதற்காக ஒரு பதவியில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் ரோட்ல வந்து அப்படி போக, ஆடை இல்லாமல் போக வேண்டிய நேரம் வரலாம்னா நீங்க என்ன செய்வீங்க?
ம்.
என்ன செய்யறதா உத்தேசம்? எதற்காக அதை பேசுறேன்னா சீண்டி பார்ப்பது. அது காரணம் என்னன்னா, இதற்கு மேல் விஜய் வந்து கூட்டணிக்கு வர வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே விஜய் எடுத்துக்கொள்கிற அந்த ஊடக வெளிச்சத்தை எதிர்கட்சி நான் தான், எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த வாதத்தை உடைப்பதற்கு திமுகவை இந்த மாதிரி எல்லாம் அடிப்பதற்கு நான் என்னால மட்டும்தான் முடியும், என் பல்லில் தான் ஷார்ப்னஸ் இருக்கிறது அப்படின்னு காட்டுவதற்காக இந்த மாதிரி இன்னும் போக போக பாருங்க, மிக மோசமான தனக்கு வரவே வரலைனாலும் கூட இந்த மாதிரி ஆபாச கதைகளை ஜெயலலிதா நிறைய முறை சொல்லியிருக்கு.
தோல்வி பயம். ம். ம்.
இது சொல்லுவதற்கான காரணம் என்னன்னா, இந்த அளவுக்கு இறங்கி போய் நான் தான் அடிக்கிறேன், அப்ப திமுகவுக்கு நான் தான் எதிரி, புதிதாக வரக்கூடிய
தலைவர் பழைய பழைய வீடியோ ஒன்று இருக்கும்ல, குட்டி கதைகள்லாம் குட்டிகள் தான் சொல்லும்னு.
சொல்லும்.
அது மாதிரி அது சொல்லியிருக்கு. ஜெய இவரும் வந்து எடப்பாடி பழனிசாமியும் அந்த இடத்துக்கு போறார். இது மாதிரி எல்லாம் நான் அடிப்பேன், இப்படி பிலோ the belt எல்லாம் இறங்கி அடிக்கிறதால அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்ப ரியாக்ட் பண்றது மூலமா என்ன நடக்கும்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் களத்தில் போட்டிங்கிறத உறுதி பண்ண முடியும். இப்படி தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு வேறு வழியே இல்லாம நாளாந்தரமாக பேச சொல்லி இறங்கிட்டார். இவருக்கு என்னன்னா, இவருக்கு நூல் கிடையாது. இவர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாருன்னா இவருக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய மரியாதை கூட போய் திருப்பி அடிச்சாங்கன்னா, இப்ப ஜெயலலிதாவை திருப்பி அடிச்சாங்கன்னா பெண் பெண் என்றும் பாராமல் என்னதான் அந்த அம்மா சொன்னாலும் அந்த அம்மா ஒரு பெண் இல்லையா, அது புச்சுக்குட்டி இல்லையான்னு பேசுறதுக்கு நாலு பேர் இவனை தூக்கி போட்டு மிதி.
ம். இவருக்கு அப்படி இல்லை, பஞ்சிங் பேக் மாதிரி இருக்கு, நாலு குத்து சேர்த்து குத்துங்கியாங்கிற மாதிரி தான்.
நீங்க தான் வாயை திறந்தீங்க, நீங்க தான் கேட்டீங்க, நீங்க கேட்டு வாங்கியிருக்கீங்கன்னு வேற டீல் விட்டு போயிருவாங்க. இல்ல நீ பேசுறீல, உன் வேனை கீழே நின்னுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் என்ன தெரியும்?
அவங்க
இது ஏதாவது ஒரு பலன் அளிக்குமா? இது ஏதாவது மக்கள் மத்தியில போய் சேருமா?
ம். ம்.
நாட்டுல ஏதாவது பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இதுக்கு திமுக காரணம்னு பேசுனீங்கன்னா கூட ஆமாஞ்சாமின்னு ஏதாவது தலையாட்டுவதற்காவது அதிமுக காரர்கள் தயாரா நிப்பாங்க. நீ சொல்லிட்டு இருக்கிற இந்த கதையால அவங்களுக்கு தான் என்ன பயன்? இன்னொரு பக்கம் இவர் நயினார் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூணு நாளா சுத்திட்டு இருந்தாரு.
ம்.
நானாவது மன்னிப்பு கேட்பதாவது உள்ளதைத்தானே சொன்னேன், என்ன இல்லாத உள்ளாதையா சொல்லிட்டு அப்படின்லாம் சவடால் விட்டுறாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில த்ரிஷாவிடம் இருந்து ஒரு வழக்கறிஞர் மூலமாக ஒரு அறிக்கை ஒன்று வந்துச்சு.
ம். அறிக்கை அறிக்கை
அது வந்து நயினார் நாகேந்திரனை வந்து சூ சூ பண்ண போறேனோ அல்லது வழக்கு தொடர போறேனோ அப்படியெல்லாம் எந்த மிரட்டலும் இல்லை.
என்னை இழுக்காதீங்கப்பா, எனக்கு தெரியாது, நேக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை.
அது வந்து தெளிவாக அதனுடைய நோக்கம் வந்து நயினார் நாகேந்திரனை மிரட்டுவதா வேற ஏதாவதாங்கிற குழப்பமே வரக்கூடிய அளவுல தான் இருக்கு. அதாவது தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை ஒருபோதும் பொதுவெளியில் விமர்சன பொருள் ஆக்கக்கூடாது என்பது ஒரு பொதுவான கூற்று. உயர் பதவியில் இருப்பவர்கள் பொதுவெளியில் பேசும்போது பொறுப்புடன் பேச வேண்டும்.
ம்.
என்னுடைய கலைத்திறனால் மட்டுமே நான் அடையாளப்படுத்தப்பட விரும்புகிறேன். எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் என் பெயரை தொடர்புபடுத்த வேண்டாம். அதாவது அரசியல்ங்கிறது வேற, நான் ஒரு நியூட்ரலான பர்சன், நான் எந்த கட்சி சார்பான ஆள்லாம் கிடையாது. என்னுடைய பர்சனல் விஷயங்களை நீங்கள் பொதுவெளியில் பேசாதீர்கள்னு சொல்றது வந்து சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நயினார் நாகேந்திரனும் வாய் தவறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஸ்கூட் விட்டு மன்னிப்பு கேட்டு அதை முடிக்க பார்த்துட்டாருன்னு வைங்க.
ம்.
ஆனா இப்ப என்ன நடந்திருக்குதுன்னா, இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு விஜய் ரசிகர்கள்ல ஒரு தரப்பு எத்தனையோ பெண்கள் வந்து இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க கண்டனம் தெரிவிச்சதெல்லாம் பார்த்திருக்கேன். இந்த இது பா இது பேர் கண்டனமா?
ம்.
இது அண்ணனை மாட்டி விடுற மாதிரில இருக்கு.
ம்.
அவரு செருப்பு பண்ணையார் செருப்பு வீட்டு வாசல்ல தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஊக்கு வச்சு ஸ்கெட்ச் வந்து நயினாரு கிடையாது, பைத்தியக்கார பயலுகளா அப்படின்னு மத்த மத்த தற்குறிகளை படிங்கிறா படிங்கிறான்னு சொல்ற மாதிரி பைத்தியக்கார பயலுகளா ஸ்கெட்சே அண்ணனுக்கு தான் போட்டிருக்காங்க, நம்ம உஷாரா இருந்துக்கணும், இது மாதிரி ஆட்களை ஆட்களை வந்து நம்ப கூடாது அப்படின்னு த்ரிஷா பக்கமே பாஞ்சு கடிக்க தொடங்கி இருக்கிறார்.
ம். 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 ம்.
இன்னைக்கு தேதிக்கு இந்த
ஆனா அவங்க டிசைனை நம்மளை புரிஞ்சிக்கவே முடியல.
ஒரே ஒருத்தன் யோசிச்சுட்டான் விஷயத்த.
அதான் ம்.
அது இப்பெல்லாம் வந்து இந்த சமையல் பண்றாப்லையே மாதம்பட்டி இந்த இந்த இவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பிறகெல்லாம் இவங்களும் உஷாராயிட்டாங்க. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கங்கெல்லாம் மிளகா பொடியை போட்டு நான் அன்றே சொன்னேன் அப்படின்னு ஹிண்ட் வச்சு விட்டுறாங்க.
ம்.
அதை வந்து இந்த பைய பிடிச்சிட்டு ஆஹ்
என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசாதீங்கன்னா வந்து அப்ப அவர் பேசுனது என்ன அப்படிங்கிறது அன்னைக்கே சொன்னேன்ல.
சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஹிண்ட் வச்சு இதை வந்து இவங்க பிடிச்சிட்டு இவனுங்க போய் கடிக்கிறாங்க. இரண்டு தினங்கள் முன்பு வடநாட்டில் பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பா ஒரு வீடியோ, பிராமன்வாத் ஜிந்தாபாத், இது புது ஜிந்தாபாத்தா இருக்கே அப்படின்னு, இது என்ன புதிய ஜிந்தாபாத்தாக இருக்கிறது, என்ன பிரச்சனை இவர்களுக்குன்னு கேட்டா, யூஜிசி உயர்கல்வி நிறுவனங்களில் ஈக்விட்டி சமத்துவத்தை ஊக்குவிக்கும் விதமாக சில திருத்தங்க விதிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
யார்? இந்த பாஜக அரசுடைய யூஜிசி வந்து கொண்டு வந்திருக்கிறது. இது நடந்த உடனேயே திமுக தலைவர், அது பாஜக அரசா அரசாங்கத்திலே நடந்தாலும் கூட அதற்கு வந்து பாராட்டி ஒரு அறிக்கை விட்டார்.
உடனடியாக அமுல்படுத்தணும்.
தாமதமான நடவடிக்கை இருந்தாலும் கூட பாகுபாட்டிலும் நிறுவனங்களுடைய அக்கறையின்மையிலும் தோய்ந்து போன உயர்கல்வி அமைப்பை சீர்படுத்துவதை நோக்கிய வரவேற்கத்தக்க நகர்வு இது திமுக தலைவருடைய அறிக்கை. ஒன்றிய அளவில் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்திய உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர் தற்கொலைகள், குறிப்பாக பட்டியல் பழங்குடி மாணவர்களுடைய தற்கொலைகள் அதிகரித்திருப்பது கண்கூடு. மேலும் தென்னிந்திய மாநிலங்கள், காஷ்மீரத்தைச் சேர்ந்த சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்களை குறிவைத்து மீண்டும் மீண்டும் தாக்கு தாக்குதல் சம்பவங்களும் தொல்லைக்குள்ளாக்குவதும் நடத்தப்பட்டு வருகின்றன. இத்தகைய சூழலில் சமத்துவ பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பவை தவிர்க்க முடியாத கட்டாயமாகும் அப்படின்னு அவர் விரிவா ஒரு அறிக்கையை விட்டார். ஸோ இந்த விதிகள், இந்த திருத்தப்பட்ட விதிகள்ங்கிறது அனைத்து வளாகங்களிலும் சமவாய்ப்பு மையங்கள் மற்றும் சமத்துவ குழுக்கள், equal opportunity centres and equity committees அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய சரத்துகள்ல உண்டு. உறுப்பினர் சேர்க்கை, அதுக்கான உறுப்பினர்களை சேர்க்கும் போது இந்த குழுக்களில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் பெண்கள் போன்ற பிரிவினர், அனைத்து பிரிவினர்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த விதிகள்ல இருக்கு. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய விதத்தில் புகார் தீர்க்கும் வழிமுறைகள், வளாக சமத்துவ குழுக்கள், கேம்பஸ் ஈக்விட்டி ஸ்குவாட்ஸை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அந்த இது இவையெல்லாம் தான் அதில் சொல்லப்படுகிற விஷயங்கள். இதெல்லாம் ஏன் உருவாக்கப்படுகிறதுனா, அது தானாக நடந்தது, யூஜிசியாக சிந்தித்தும் பண்ணல, உச்சநீதிமன்ற தீர்ப்பினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக ரோஹித் வெமுலா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹைதராபாத் பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி படித்துக் கொண்டிருந்த மாணவரானவர் விடுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு உதவித்தொகை நிறுத்தப்பட்டதால் தற்கொலை செய்து கொண்டார்.
ம்.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, டாக்டர் பாயல் தத்வின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மும்பையில் மருத்துவம் பயின்றவர். மூத்த மருத்துவர்களுடைய சாதி ரீதியான துன்புறுத்தல் மற்றும் கேலி கிண்டல்கள் காரணமாக அவர் தற்கொலை செய்தார். இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் நடக்க தொடங்கிய பிறகு யூஜிசி சுப்ரீம் கோர்ட்ல இது ஒரு பிரச்சனையாகி சுப்ரீம் கோர்ட் இதற்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து யூஜிசி இந்த மாதிரியான ஒரு விதிகளில் திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்குது.
ஆமா.
தமிழ்நாட்டிலையும் கூட ரேகிங் எத்தனையோ வருடங்களா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டு வந்தது. அது சினிமா மாதிரியான விஷயங்களில் ரொம்ப சாதாரணமான விஷயங்களாகும். செகண்ட் இயர் எல்லாருமே ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து செகண்ட் இயர் போகும்போது அவனும் தானே பண்ண போறாங்கிற அளவுல ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாவரசு கொலையும் அதற்கு பிறகு சரிகாஷா பிரச்சனையும் இதெல்லாம் நடந்த பிறகு இதற்கு தீவிரமாக ஒரு நடவடிக்கை தேவைன்னு அரசாங்கம் அப்போது ஒரு சிறப்பு சட்டத்தை போட்டு அது இன்னைக்கு தேதிக்கு அப்படியான கொடூரங்கள்லாம் நடக்காத அளவுக்கு, அதற்கு பிறகு அப்படி பெரிய அளவுல அப்படி ரேகிங்கால் பலியாகக்கூடிய அளவுக்குலாம் எதுவும் நடக்கிறது இல்ல.
ம். இல்லை, அதே மாதிரி அரசு கல்லூரிகளை தாண்டி தனியார் கல்லூரிகள்
தனியார் கல்லூரிகளும் தனியார் கல்லூரி முதலாளிகள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க என்கரேஜ் பண்றது இல்லைங்கிறனால அது கிட்டத்தட்ட அது ஒளிந்தே போய்விட்டதுன்னு வச்சிருங்க.
ம்.
இது ஒரு பக்கம். இதையெல்லாம் நடத்துனா இதை யாராவது ஒருவர் இது ரேகிங் வந்து உரிமை, மாணவர்களுடைய என்டர்டைன்மெண்ட்ல நீங்க அரசாங்கம் குறுக்க வரக்கூடாதுன்னு யாராவது பேசி போராட்டம்லாம் பண்ணா எவ்வளவு கேணத்தனமா இருக்கு. அப்படி யாராவது செய்திருக்கிறார்களா? செய்ததில்லை.
ம்.
இப்போ இந்தியா முழுக்க பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அளவுல இந்த மாதிரியான சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் நடக்கிறது, இதை தடுக்க வேண்டும்னு உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒரு சீர்திருத்தம் மேற்கொண்டால் இதற்கு பார்ப்பனர்கள், உயர் சாதியினர் போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் எந்த அம்சம் இவர்களை கொடையுது?
ம். ம்.
ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றானுங்கன்னா blue is the new green, அதாவது தலித் அரசியல் பேசுவது என்பது புதிய பச்சையாம். முஸ்லிம்கள் எப்படி பாகிஸ்தான் அந்த மாதிரி இருக்கிறதோ அது மாதிரி இது இவர்கள் ஒழிக்கப்பட, அதாவது முஸ்லிம்களை எப்படி ஒடுக்கி ஒழித்து கட்டினோமோ அது மாதிரி அடுத்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்கள் இந்த ப்ளூ ஆட்கள் அப்படின்னு தலித்துகளை நோக்கி ச உயர் சாதியினர் சங்க சங் பரிவார கும்பல் வந்து நேற்றைக்கு களமிறங்கியிருக்கு.
அதான்.
போராட்டங்களும் வெளிப்படையாக செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அதுல இருக்கக்கூடிய பார்ப்பன பெண் வந்து பிராமன்வாத் ஜிந்தாபாத் அப்படின்னு முழக்கமிடுகிறார்கள் என்றால் சொரணை யாருக்கு வரணும்?
ம். ம்.
அதாவது எல்லா சாதியினரும் அது சாதிய படிநிலையில எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு கூட்டம் நடத்தி அவங்க ஜாதிக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த ஜாதி வாழ்கன்னு முழக்கமிடுறதுல அது நிறைய பார்த்திருக்கோம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கூட்டம் மனிதர்கள் இந்த மாதிரி குறுங்குழுக்களாக கூட்டம் சேர்ந்தா கோஷம் போடுவது, வாழ்க சொல்லிக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த இடத்தில் பிராமன்வாத் ஜிந்தாபாத்தை இவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உயிர் போகிறது, படிக்க வந்த பசங்க சாவறானுங்க, இதற்கு ஒரு சீர்திருத்தம் வேணும்னு யூஜிசி கொண்டு வர்ற இடத்துல நீங்கெல்லாம் உயர் சாதியினரெல்லாம் கூடி
ம். பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய பரிந்துரையை வந்து அமல்படுத்தக்கூடாதுன்னு.
கூடாதுன்னு சொல்லி போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்துல பிராமன்வாத் ஜிந்தாபாத்னு சொல்றேன்னா அப்போ அங்க உன்னுடைய ஜாதியை தூக்கி பிடிக்கிறதல்ல உன்னுடைய நோக்கம்.
ம்.
பிராமன் வாதுங்கிறதே அதுதான்.
அதுதான் வர்ணாசிரமத்தை.
பிராமன் வாதத்துக்கு எதிராக இருக்கிறது இந்த சீர்திருத்தங்கள்.
ம்.
தலித்துகளை கொல்லக்கூடாது, அவர்களை ஒடுக்கக்கூடாது, அவர்களை சாதி ரீதியாக பாகுபடுத்தக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடிய இந்த விதிகள் பிராமணவாதத்துக்கு எதிராக இருக்கிறது. எனவே பிராமன்வாத் ஜிந்தாபாத்னு அவங்க வெளிப்படையாக போராட்டம் செய்கிறார்கள்.
ம்.
போராட்டம் செஞ்சதும் இல்லாம செஞ்சவளுக்கு விக்டிம் கார்டு எடுத்து அமைதி வழியில் ஒரு நல்ல நோக்கத்துக்காக போராடி கொண்டிருந்த எங்களை இந்த மாதிரியான சூத்திர கும்பல்லாம் அடிக்குது, ஒடுக்குது, எங்களை கிண்டல் பண்ணுது.
ம். தனி நாடுகள்லாம் கேட்குறாங்க. நாங்கள் தனி நாடு கொடுத்துருக்கீங்களே, ரிசர்வேஷனே இல்லாத ஒரு நாடு.
சரி, தனி நாடு, அதாவது தனி நாட்டுக்கு ஒரு அதுதான் அவங்க என்ன சொல்றாங்க, பிராமணர்கள், சத்திரியர்கள், பனியா கும்பல் இவங்க எல்லாம் சேர்ந்த இவங்க மட்டும் இந்த ஜாதிகள் மட்டும் சேர்ந்த ஒரு நாட்டை, தனி நாட்டை ஒரு தாராளமா வாங்கிக்கங்க.
ம்.
இந்தியாவுக்குள்ளேயே ஒரு பெரிய ரெண்டு மூணு மாநிலத்தை கூட சேர்த்தி ஒரு சதுரடிக்கு நூறு பேர் மட்டும் வசிக்கக்கூடிய அளவுக்கு, வெளிநாடு அளவுக்கு, வெஸ்டர்ன் கண்ட்ரி அளவுக்கு ஆஹ் அததான் கேள்வி.
கக்கூஸ் யாரா அள்ளுவீங்க? ம்.
அதுக்கப்புறம் யார ஒரு ஒடுக்குவ?
ம்.
உன்னாலதான் ஒடுக்காம இருக்க முடியாது.
அதான்.
பிராமன்வா ஜிந்தாபாத்னு எதுக்கு சொல்ற? பல்கலைக்கழகங்கள்ல கூட தலித்துகளை ஒடுக்கணும், அந்த ஒடுக்குற உரிமை எனக்கு வேணும் தான் நீ பிராமன்வா ஜிந்தாபாத் சொல்ற. இப்படி தனியா நாடு வாங்கிட்டு போய் அங்க யார பிடிச்சி ஒடுக்குவ?
இல்ல, அதுல வந்து அதுல இன்னைக்கு இன்னைக்கு ட்விட்டர்ல கூட ஒருத்தன் வந்து பே- பேசிட்டு இருந்தான். தனியா ப- வேணும்னா நான் வந்து அந்த உயர்ந்த பிராமணன், பார்ப்பனர்ல நான் தான் உயர்ந்தவன், நான் அப்படின்னு
ம் காஞ்சிபுரத்துல தென்கல வடகலைக்கு அடிச்சுட்டு அதுக்கு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கானுங்க இவனுங்க.
ரிட்டையர்டு அதுல அந்த தென்கலக்காரர் குத்துன குத்துன நல்லா குத்து
இப்போ டெல்லி பல்கலைக்கழகம், உத்தரப்பிரதேசத்துல சவர்ணா சேனா போன்ற அமைப்புகள் இதற்காக தனி அமைப்பா, ஏதாவது வெறுமனே அந்த காலேஜுக்குள்ள இருக்கக்கூடிய ஏபிவிபி மாதிரியான ஆட்கள் மட்டும் சேர்ந்து பண்ணல, இதற்குன்னு தனியாக அமைப்பு கட்டி இந்த போராட்டங்களை அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து எந்த விதமான முற்போக்கு நடவடிக்கையுமே தங்களுடைய தங்களை ஓரங்கட்டுவது போன்ற ஒரு கற்பனை உணர்வை சவர்ணாக்களுக்கு தொடர்ச்சியாக ஏற்படுத்துது. இப்ப தலித், பகுஜன் மற்றும் ஆதிவாசி மக்களுடைய பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள்ல இடங்களை கேட்கும்போது மேல்சாதியினர் அதற்கு வந்து முட்டுக்கட்டையா நிக்கிறதுன்னா அவங்க வர்றதால எது பறிபோகுதுன்னு உடனடியாக அவங்க வந்து உணர்ந்துக்கிறாங்க.
உணர்ந்துக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் படிச்சுட்டா யார் அந்த வேலையை பார்க்கறதுக்கு இந்த டோன் இருக்குல்ல, எஸ் எஸ் சந்திரன் டோனு, அது அவங்க மைண்ட்லயே இருக்குது
இருக்கு. இதுல கூத்து என்னன்னா, பல்கலைக்கழகங்கள் முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது இல்ல, இதுல ஒரு ஸ்டாண்டுன்னு ஒண்ணு வேணும்ல. இதில் காங்கிரஸ் வந்து இது பெரிய கருத்து கிடையாது. இதில் பாதிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களோடு அவர்கள் கூட வந்து நிற்பது கிடையாது. அப்போ இவர்கள் இங்கு தனித்து விடப்படுகிறார்கள் என்றால் இப்போ இவங்க யாருக்கு சொரணை வேணும்?
ம்.
நேற்றைக்கு வந்து இன்னொரு வீடியோ ஒண்ணுல பார்த்தேன். யாதவ் அவன் அவன் ஏதோ பாடகனோ ஏதோ மேடை பாடகன் மாதிரி இருக்கான். ஒரு குழந்தை வந்து அவன் காலில் விழுகுது. நீ பிராமண குழந்தை, நீ என் காலில் விழக்கூடாது, நான் தான் உன் காலில் விழுகணும். இவன் எரும மாடு சைஸ் இருக்கான், நாலு அஞ்சு வயசு குழந்தை காலில் விழுகுறான்,
அதான். ஏங்க இங்க மட்டும் எப்படிங்க, பெரியார் திராவிட இயக்கத்துக்கு முன்னாடி பதிமூணு வயசு பையன் வந்து அறுபது வயசு கிழவனை வந்து டே முனியா சுப்பான்னு தானே பேர் சொல்லி தானே கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
பேர் சொல்லி கூப்பிடுறான். அப்ப சொரணை என்பது
காதோட ஒன்று விடுறதுக்கு ஒருத்தர் வந்தார் இங்க. ம்.
இவர்களுக்கு இவங்க இவங்க செய்யறதுலாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இவர்கள் இதைத்தான் காலகாலமா செஞ்சுட்டு இருக்காங்க. சொரணை என்பது நமக்கு வேண்டும், வடநாட்டில் இருக்கக்கூடிய சூத்திரர்களுக்கு சொரணை வேணும்.
ம்.
இதுக்கு போராடுறேன்னா உனக்கு எவ்வளவு திண்ணக்கம் இருக்கணும் அப்படின்னு கேட்பதற்கான சொரணை அவர்களுக்கு வர வேண்டும்.
ம். அதான்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.